வணக்கம். சிம்லி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல ராகி மாவை கரைச்சி உப்பு போட்டு வச்சுட்டேங்க. இப்போ இதை ஒரு தோசையாக ஊற்றிக்கலாம். சிலர் இதை அடை மாதிரி தட்டி போடுவாங்க, பட் நான் தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்குவேங்க. இந்த மாதிரி தோசை நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டேங்க. இனி இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா அடையும் செஞ்சு வச்சுட்டேங்க. இப்போ இதை குட்டி குட்டியாக புட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன், எள்ளு கருப்பு எள்ளு வந்து வறுத்து வச்சுருக்கேன். நான் கூடவே தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு நாளுக்கு மேலே வச்சு சாப்பிட முடியாது. வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கலாம். கூடவே வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒன்றா பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கெட்டியமாக ஒரு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க, மிக்சியில் போட்டு பொடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, உருண்டை பிடிச்சாச்சு. இது குழந்தைங்க டைரெக்டாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இதில் அவ்வளோ விட்டமின் மினரல்ஸ் இருக்குது. நானும் சத்தான வீடியோங்க சாப்பிட்ற விஷயங்கள் எவ்வளோ போட்டுட்டேங்க. அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸையும் சமையல் குறிப்பையும் போடுறேன். ஆனால் யாரும் பார்த்து லைக் பண்ணுறதில்ல. நல்ல விஷயங்கள் போட்டால் யாரும் லைக் பண்ண மாட்டீங்க. ஆனால் சோகமான அழுகாட்சி ஸ்டேட்டஸ் போட்டால் மட்டும் நல்லா பார்த்து லைக் கொடுக்குறீங்க. நான் கோவமாக கிளம்புறேன். <laughs> ஓகே, பாய் பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thank you.